அமீரகத்தில் வரலாறு காணாத மழை நேற்று பெய்ததை முன்னிட்டு போக்குவரத்து சிக்னல், குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேக்கம், வெள்ளம் உள்ளிட்ட பல இன்னல்களை அமீரகம் சந்தித்து வருகிறது. அவற்றில் ஒன்றாக துபாய் விமான நிலையமானது விமான செயல்பாட்டில் தாமதம், சில விமானங்களை திருப்பிவிடுதல் போன்ற பல செயல்பாட்டு சவால்களை நேற்று முதல் எதிர்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் விமான நிறுவனமானது பொதுமக்களுக்கு தற்போது சுற்றறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. விமான நிலைய ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மிகவும் தேவையில்லாமல் மக்கள் வெளியே வர வேண்டாம் என்றும், விமானங்கள் தொடர்ந்து தாமதமாகி திருப்பிவிடப்பட்டு வருவதாகவும், தயவு செய்து உங்கள் விமான நிறுவனத்துடன் நேரடியாக உங்கள் விமானத்தின் நிலையை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. நேற்று பெய்த கனமழை காரணமாக துபாயிலிருந்து புறப்படவிருந்த மற்றும் துபாய்க்கு வரவிருந்த பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் பல பயணிகள் விமான நிலையத்திற்கு வந்தும் பயணிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையத்திற்கு வந்த பயணிகளும் மோசமான வானிலையாலும் போக்குவரத்து பாதிப்பாலும் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. எனவே பயணிகள் எந்த விசாரணையும் இன்றி விமான நிலையத்திற்கு வர வேண்டாம் என்றும், தாங்கள் பயணிக்கக்கூடிய விமானத்தின் நிலைமையை விமான நிறுவனத்துடன் சரிபார்த்து உறுதி செய்து கொண்ட பின்னரே விமான நிலையத்திற்கு வருமாறு விமான நிலையம் கூறியுள்ளது. முன்னதாக துபாய் சர்வதேச விமான நிலையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நாங்கள் தற்போது வானிலை காரணமாக குறிப்பிடத்தக்க இடையூறுகளை சந்தித்து வருகிறோம். மேலும் எங்களின் அவசரகால பதில் குழுக்கள் மற்றும் சேவை கூட்டாளர்களுடன் கூடிய விரைவில் இயல்பான செயல்பாடுகளை மீட்டெடுக்க தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம் என்றும், விமானங்கள் தாமதமாகி திசை திருப்பப்பட்டு வருவதாகவும், இவை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப சிறிது காலம் தாமதமாகலாம் என கூறியுள்ளது. விமானங்கள் தாமதமாகி திசை திருப்பப்பட்டு வருவதாகவும், இவை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப சிறிது காலம் தாமதமாகலாம் என்று கூறியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
موتر منو؟
موتر الريال هذا تو يكلمني يقول لي تبى مساعدة ولا شيء.
كيف صار؟ بالوادي؟ ولا كنت ماشي؟
يمشي يمشي طاح الشارع به.
هنا ولا قبل؟
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.